குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழகத்தை உலுக்கிய ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் அடுத்தடுத்து அரசியல் புள்ளிகள் கைதாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றனர். முதலில் ரவுடி ஆற்காடு சுரேஷ் சம்பவத்துக்கு பழிவாங்கும் நோக்கம் என கருதப்பட்ட இந்த வழக்கு பல முக்கிய புள்ளிகளுக்கு தொடர்பிருப்பதை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழி தீர்க்க அவரது தம்பி பொன்னை பாலு, அவருக்கு உதவிய மைத்துனரும் திமுக பிரமுகருமான அருள், அதன்பின் மயிலை சிவக்குமாரால் கொல்லப்பட்ட ரவுடி தோட்டம் சேகரின் மூன்றாவது மனைவி மலர்கொடி. ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழி தீர்க்க சுரேஷுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தவரும் பாரதிய ஜனதா பிரமுகருமான அஞ்சலை, கூலிப்படையினரை ஏற்பாடு செய்த மலர்கொடி வலதுகரமான வக்கீலும் தமாக பிரமுகருமான ஹரிஹரன் என லிஸ்ட் பெரிதாகிக் கொண்டே போகிறது. அவர் அவருக்கு இருந்த முன்பகை மற்றும் தனியாக செய்ய முடியாது என கருதி கூட்டு சேர்ந்து பல லட்சங்களை கொட்டி காரியத்தை முடித்துள்ளனர். இந்த சூழலில் தான் இந்த சம்பவத்துக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்த முக்கிய குற்றவாளியின் பெயர் போலீஸ் வலைக்குள் சிக்கியுள்ளது. காரணம், ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்ட இடம் அவரது வீட்டின் அருகே குறுகலான சந்து, கட்டிட பணியில் பலர் வேலை செய்து கொண்டிருந்தனர். தப்பிக்கும் வழியில் பல சிசிடிவிகள் உள்ளது. எப்போதும் ஆதரவாளர்கள் பலம் என உச்சக்கட்ட அலர்ட்டில் இருந்தவரை அவரது இடத்துக்கே சென்று உணவு டெலிவரி செய்பவர் உடையில் சம்பவத்தை அரங்கேற்றியிருந்தனர். ஹரிஹரன் கொடுத்த தகவலில் தான் தென் சென்னையின் மோஸ்ட் வாண்டட் ஏ பிளஸ் ரவுடியான இந்த சம்போ செந்திலின் பெயர் வெளிவந்துள்ளது. பதினைந்து வருடங்களுக்கு முன் ரவுடிகள் லிஸ்டில் டாப்பில் இருந்தவர்தான் இந்த சம்போ செந்தில் என்ற செந்தில்குமார். தூத்துக்குடியை பூர்வீகமாக கொண்ட இவர் ஒரு வக்கீல். ஆரம்ப காலத்தில் ரவுடிகளின் வழக்குகளையே அதிகம் எடுத்து நடத்தி வந்துள்ளார். தொடர்ந்து ரவுடிகளின் பழக்கம் ஏற்பட்டு சட்ட புத்தகத்தை கைவிட்டு கத்தியை கையில் எடுத்துள்ளார். கல்வெட்டு ரவியின் கூட்டாளியாக வலம் வந்த இவர் ஒரு நாள் ரவியை காக்காத்தோப்பு பாலாஜி சி டி மணி சுற்றி வளைத்த போது களத்தில் குதித்து தாதாவானதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து பல சம்பவங்களை கச்சிதமாக முடித்தும் கில்லாடியாக ஸ்கெட்ச் போட்டும் சாதாரண செந்தில் சம்பவம் செந்திலாகி பின் சம்போ செந்திலானார். நான்குக்கும் மேற்பட்ட கொலை வழக்குகள் செந்தில் மீது உள்ளது. ஒரு வழக்கில் கூட அவர் கைதாகவில்லையாம்.
இன்னும் ஒரு படி மேலாக அவரின் இப்போதைய போட்டோ கூட போலீசாருக்கு சிக்கவில்லை. அவரின் பழைய போட்டோக்களே வெளியிடப்பட்டுள்ளது. இப்போது எப்படி இருப்பார் என்றே தெரியாது. பதினைந்து வருடம் அண்டர்வேர்ல்டு தாதா என வலம் வந்த செந்தில் ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் ஏன் ஆஜரானார் என்பதே பலருக்கும் சந்தேகத்தை கிளப்பியுள்ளது. கொலை சம்பவத்தில் முதலில் கைதான பதினோரு பேரில் திமுக பிரமுகரான அருளுக்கு நான்கு லட்சம் கொடுத்துள்ளார் இந்த சம்போ செந்தில். இதற்கான பின்னணி குறித்த விசாரணையில் ரவுடி சம்போ செந்திலுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் இடையே தென் சென்னை கட்ட பஞ்சாயத்து விவகாரங்களில் பலமுறை மோதல் ஏற்பட்டதும் அதனால் இருவருக்குள்ளும் பகை ஏற்பட்டதும் தெரிய வந்துள்ளது. வழக்கில் சம்போ செந்திலின் பங்கு என்ன என்பது குறித்து விசாரிக்க சம்போ செந்திலை போலீசார் தேடி வருகின்றனர். சம்போ செந்தில் இலங்கை, சிங்கப்பூர் என தொடர்ந்து வெளிநாடுகளில் சுற்றி வருவார். இந்தியா வந்தாலும் தமிழகத்தில் கால் வைப்பதில்லை. டெல்லி, பெங்களூர், கேரளா என பதுங்கி இருப்பதால் தொடர்ந்து சிக்காமல் இருந்துள்ளார். தன்னை போலீஸ் தேடுவதை அறிந்து அவர் நேபாளம் தப்பி சென்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது.